இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை. இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் திருத்தூதரான புனித பேதுருவின் தலைமை பீட நினைவு விழாவை கொண்டாடுகின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய பாதத்துல நாம் சமர்ப்பிப்போம். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலை, தொடர்ந்து நற்செய்தி கூட்டமும் தோத்திரப்பலியும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலி, திருப்பலி முடிந்தவுடனே திருச்சிலுவை அபிஷேக கூட்டம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான ஆசீர்வாதத்தோடு மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்திற்கு சாட்சிகளாக வர உங்களை இரு கரம் கூப்பி வருகை என் அன்போடு அழைக்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்தில் ஆலயத்தை காண்பீர்கள். வாருங்கள், ஆலயத்திற்குள் அற்புதம் அளிக்கும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையை தரிசிக்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய பரிந்துரையோடு எத்தனையோ அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குழந்தை இல்லாத ஒரு பெண்மணியை ஆண்டவர் ஆசீர்வதித்து கடந்த வெள்ளிக்கிழமை இரட்டை குழந்தைகளை அன்னையுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கின்றார். ஒரு ஆண் ஒரு பெண் என்று இரண்டு குழந்தைகளை, அற்புதமான ட்வின்ஸ் குழந்தைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். கடந்த வாரத்தில் நடந்த நிகழ்வு. வாருங்கள், நாம் இணைந்து ஜெபிப்போம், சாட்சிகளாக மாறுவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் திருச்சபையோடு இணைந்து மிக மிக முக்கியமான ஒரு திருவிழா, பேதுருவின் தலைமை பீடம். பேதுருவில் இருந்துதான் திருத்தந்தை, முதல் திருத்தந்தையாக ஆண்டவர் இந்த நாளில பாறை உன்மேல் திருச்சபையை கட்டுவேன் என்று ஒரு அற்புதமான வெளிப்பாட்டை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இந்த நாளில் சீடர்களை பார்த்து அவர் கேட்கின்றார், என்னை யார் என்று கூறுகின்றார்கள், நீங்கள் யார் என்று கூறுகிறீர்கள்? ஒரு சில நபர்கள் திருமுழுக்கு யோவான் எனவும், ஒரு சில நபர்கள் எலியா எனவும், ஒரு சில நபர்கள் எரேமியா எனவும், ஒரு சில நபர்கள் இறைவாக்கினரும் என்று உம்மை கூறுகிறார்கள். ராயப்பரை பார்த்து, சீடர்களை பார்த்து கேட்கின்றார். ராயப்பர் முன்மதி உள்ளவராக அருமையான பதில் கூறுகிறார். நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன்.
என்ற ஒரு அற்புதமான வெளிப்பாடு. ஆகையால் தான் மற்ற சீடர்களை விட ஆண்டவர் ராயப்பருக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல் திருத்தந்தையாக, இதோ தலைமை பீடமாக அவரை நியமிக்கின்றார். அவர் வழியாகத்தான் நம்முடைய திருத்தந்தையருடைய அந்த பாரம்பரியம் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபைக்கு தலைவராக, அதுவும் அந்த ராயப்பருடைய வழிமரபில பின்பற்றக்கூடிய நபராக பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். திருத்தந்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் எத்தனாவது திருத்தந்தை என்று நம்மால் சொல்ல முடியுமா? பிரியமான சகோதர சகோதரி, இந்த அருமையான இனிமையான நாளில் இன்றைக்கு திருச்சபையானது ராயப்பரின் தலைமையில நம்மை பொறுத்தளவில் அந்த ரோமையில் இருக்கக்கூடிய அந்த திருத்தந்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, அவருடைய சட்ட திட்டத்திற்கு, அவருடைய ஆலோசனைக்கு, அவருடைய வழிகாட்டுதலை நாம் முழுமையாக பின்பற்றக்கூடிய நபராக இருக்க வேண்டும். நம்மை விட்டு பிரிந்து போன அத்தனை சபையாரும் நம்முடைய திருத்தந்தையை ஏற்றுக்கொள்வதில்லை, அவருடைய தலைமையை புரிந்து கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. முதல் முரண்பாடு, அவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஏனென்றால் கிறிஸ்து அந்த தலைமை பீடத்தை ராயப்பரிடம் ஒப்படைத்தார். அவருடைய வழி மரபினரை அவர்கள் ஒருபோதும் பின்பற்றுவது இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன், இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ வைக்கக்கூடிய கடவுளின் மகன். என்ன சோதனையோ வேதனையோ கஷ்டமோ துன்பமோ துயரமோ இழப்போ இறப்போ ஏமாற்றமோ அல்லது விரக்தியோ அல்லது போராட்டமோ எதுவாக இருந்தாலும் அத்தனையும் இதோ இந்த வாழும் கடவுளிடம் சமர்ப்பித்தோம் என்றால், அவரை நம்பினோம் என்றால் அவர் வாழ வைக்கின்றார், உயிரூட்டம் கொடுக்கின்றார், நம்மில் இன்னும் நம்பிக்கை விசுவாசத்தையும் வளர்க்கின்றார். ஒருபோதும் சோர்ந்தோ தளர்ந்தோ இருக்கக்கூடாது. நாம் இன்னும் கடந்து வர வேண்டும், கடந்து செல்ல வேண்டும். இதுவும் கடந்து போகும், இந்த சூழ்நிலையும் கடந்து போகும், இந்த நபரும் கடந்து வருவார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு வாழக்கூடிய மக்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என்று திருத்தூதரான புனித ராயப்பருடைய தலைமை பீட திருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு அந்த தலைமைத்துவம் என்ன வழிகாட்டுகின்றதோ அதை நாங்கள் முழுமையாக பின்பற்றி எங்களுடைய திருத்தந்தைக்கு எந்தெந்த விதத்துல முழுமையான ஒத்துழைப்பும் இந்த திருச்சபையை கட்டி எழுப்ப சின்ன சின்ன காரியங்கள் வழியாக ஆண்டவரே, உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படியாக திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய நபர்களில் நாங்களும் ஒருவராக என்று வாழ, அதுவும் சிறப்பான விதத்தில் கத்தோலிக்க திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய நபர்களாக, கத்தோலிக்க திருச்சபைக்கு எப்போதும் விரோதமான காரியங்களை நாங்கள் ஈடுபடாமல் எப்போதுமே கத்தோலிக்க திருச்சபைக்கு ஏற்ற வாழ்வு வாழ, புரிந்து வாழ கிருபை தரும்படியாக தாயே அம்மா, இன்று ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய நான்காவது சனிக்கிழமை, நீ செய்த நீ பரிந்து பேசிய எல்லா நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசும். உன் குடும்பத்தில் பிள்ளைகளை, கணவனை, மனைவியை, பெரியோரை, பெற்றோரை, தாத்தா பாட்டியை ஆசீர்வதியும், எங்களுக்காக பரிந்து பேசும். ஒரு நாள் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்திற்கு நாங்கள் ஒரு நாள் ஆனைமலை ஆரோக்கிய ஆனைமலைக்கு வருவோம், உமக்கு நன்றி செலுத்துவோம். இந்த தாயின் வழியாக நாங்கள் பெற்ற நன்மைகள் பல என்று மார்புதட்டி சொல்லக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.